Tirupur மாவட்டம் சிக்கனூத்து பகுதியில் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டத்தில் நடந்த தகராறை விசாரிக்க சென்ற சப் இன்ஸ்பெக்டர் சண்முகவேல் வெட்டி கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்துக்கு பாஜ தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் நேற்றிரவு சீருடையில் இருந்த போலீஸ் சிறப்பு எஸ்ஐ சண்முகவேல் கொல்லப்பட்டுள்ளார். இது நமது சமூகம் அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கான அறிகுறியாகும். குற்றவாளிகள் அல்லது ஒரு சாதாரண மனிதர் கோபத்தில் ஒரு போலீஸ்காரரை கொடூரமாக தாக்கி கொல்ல தூண்டுவது எது? இவ்வளவு பெரிய குற்றத்திலிருந்து தப்ப முடியாது என்பது அவர்களுக்கே நன்கு தெரியும். ஆனாலும் அதை செய்கிறார்கள் ஏன்? திமுக அரசாங்கத்தாலும் அரசின் சில்லறை விற்பனை கடைகளாலும் அதிக தமிழகத்தில் ஆறாக ஓடும் மதுபானம், போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரிப்பு, கிராமம் முதல் நகர்ப்புறம் வரை எல்லா இடங்களிலும் சட்டம் ஒழுங்கு மோசமடைந்து கிடப்பது ஆகியவைதான் இந்த அவல நிலைக்கு காரணங்கள். முன்பெல்லாம் பணக்காரர்களுக்கு மட்டுமே போதைப் பொருட்கள் கிடைத்து வந்தன. இப்போது நிலைமை மாறி சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் குறைந்த வருவாய் கொண்ட மக்களையும் பெருமளவில் சென்றடைகின்றன. சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் அதற்கு கீழே பொறுப்பு வகிக்கும் அனைத்து போலீசாரும் ஆயுதத்துடன் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதை எஸ்எஸ்ஐ கொலை சம்பவம் உணர்த்தியுள்ளது. டெசர் கன், பாடி கேமரா, இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கை துப்பாக்கிகள் கொள்முதலை அதிகரித்தல், சிறந்த ரோந்து வாகனங்கள் ஆகியவற்றை போலீசாருக்கு வழங்க வேண்டும். மிக முக்கியமாக நீண்ட காலமாக உள்ள காலியிடங்களை நிரப்ப வேண்டும். கலவர சூழல் உள்ள பகுதிகளுக்கு போலீசார் தனியாக செல்லக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். உயர்மட்டத்தில் எடுக்கப்படும் தவறான கொள்கை முடிவு கீழ்மட்டத்தில் உள்ள சாமானிய மக்களை நேரடியாக பாதிக்கிறது. இந்த சம்பவம் நமது தூங்கிக் கொண்டிருக்கும் தமிழக உள்துறை அமைச்சரான முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கும் என்று நம்புகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.